السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் மிக சிறந்தவர் குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்று. அந்த வகையிலே அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு இந்த வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா அவனிடத்தில் சிறந்த மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொடர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் சென்ற வகுப்பிலே இருநூற்றி மூன்றாவது வசனத்திலிருந்து நாம் பார்த்திருந்தோம். இருந்தாலும் கூட அல்லாஹுடைய நாட்டம் இருநூற்றி ஒன்று இருநூற்றி இரண்டு ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்கள் தரப்படாமல் நாம் இருநூற்றி மூன்றாவது வசனத்திற்கு சென்றிருக்கிறோம். எனவே இன்றைய வகுப்பிலே இருநூற்றி ஒன்று இருநூற்றி இரண்டு ஆகிய வசனங்களுக்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இந்த வசனங்களிலே சொல்லுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. ومنهم من يقول, அவர்களில் சிலர் சொல்லுகிறார்கள், கேட்கிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, எங்களுடைய இரட்சகனே எங்களுக்கு இந்த உலகத்தில் ஹசனாவை நல்லதை தருவாயாக, வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, மறுமையிலும் ஹசனா நல்லதை தருவாயாக, வகினா அதாபன்னார், மேலும் நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. உலாஇக லஹும் நசீபும் மிம்மா கசபு, இவ்வாறு பிரார்த்திக்கிற அவர்களுக்கு அவர்கள் சம்பாதித்தவற்றிலிருந்து நட்பேறுண்டு. வல்லாஹு சரி உல் ஹிசாப், அல்லாஹ் விசாரணை செய்வதில் வேகமாக இருக்கக்கூடியவன் என்று இந்த இரண்டு வசனங்களிலும் அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திற்கு முன்னால் உள்ள இருநூறாவது வசனத்தை நீங்கள் பார்த்தால் அந்த வசனத்தில் ஒரு சில மனிதர்களை அல்லாஹு தாலா அடையாளப்படுத்துகிறான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இந்த உலகத்தில் மட்டும் நலவை நாடுகிறவர்கள், நலவை தேடுகிறவர்கள், நலவை கேட்கிறவர்கள். ஃபமினன்னாசி மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா, எங்களுக்கு உலகத்தில் கொடுத்து விடு, உலகத்தில் தந்துவிடு என்று கேட்கிறவர்கள். வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், இவர்களுக்கு மறுமையில் ஒன்றுமில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் இந்த கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாத்து விடுவானாக. பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா நம்மை படைத்து நம்மை சோதிப்பதற்காக வேண்டி பல இன்பங்களை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த இன்பங்கள் ஏமாற்றக்கூடியவை என்பதையும் அவன் அல் குர்ஆனிலே நமக்கு மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறான். இந்த உலக இன்பங்கள் மதாஉல் குரூர், இன்பமாக இருக்கும், சுகம் தரும், ஆனால் ஏமாற்றிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் அதிகமான மக்கள் இது நம்மை ஏமாற்றுகிற இன்பங்கள் என்பதை புரியாமல் இந்த உலக இன்பங்கள் தான் நிரந்தரமானவை என்று நினைத்து உலக இன்பங்களுக்காக வேண்டி அலைவதை நாம் பார்க்கிறோம். உலகத்தில் இருக்கிற இன்பங்களை பொறுத்தவரையில் எதை எடுத்து நீங்கள் பார்த்தாலும் அத்தனை இன்பங்களும் நம்மை ஏமாற்றிவிடும். எந்த ஒன்றுமே நிரந்தரம் கிடையாது. இருந்தாலும் கூட ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் இந்த உலகத்தில் உள்ள நல்லவற்றையும் அவன் பயன்படுத்துவான். அதே நேரத்தில் அவனுடைய மிக முக்கியமான டார்கெட்டாக, அவனுடைய மிக முக்கியமான இலக்காக மறுமைதான் இருக்கும். உலகத்தை மறந்து வாழ்வது என்கிற ஒரு நிலை கிடையாது. ஆனால் உலகம்தான் எல்லாம் என்று வாழ்வதும் ஒரு மனிதனை அழித்துவிடக்கூடிய சிந்தனையாகும். இப்ப முஸ்லிம்களில் ஒரு ஒரு சாராரை நாம் எடுத்து பார்த்தால் எல்லாமே உலகம்தான் என்று அலைந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக பொருளாதாரம், எல்லா இன்பங்களுக்கும் பேசிக்காக அமையக்கூடியது பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தையே அவர்கள் டார்கெட் பண்ணி அதற்காக இரவு பகலாக அலைவதையும், அதற்காக தியாகங்கள் பல செய்வதையும், அதற்காக வேண்டி தங்களுடைய கௌரவங்களை இழப்பதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
குறிப்பாக இந்த பொருளாதாரத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மறுமையை சிலர் நூறு வீதம் மறந்து விடுகிறார்கள், சிலர் பகுதி பகுதியாக மறந்து விடுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தில் உள்ள நலவுகள் நமக்கு தேவை, அதே நேரத்தில் நம்முடைய பிரதானமான இலக்கு மறுமை. எனவேதான் இருநூறாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா வெறுமனே உலகத்தை மட்டும் கேட்கிறவர்களை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தி அவர்கள் கேட்பது தவறு, அவர்களுடைய போக்கு பிழையானது என்பதை சுட்டிக்காட்டிவிட்டு அடுத்த வசனத்தில் இருநூற்றி ஓராவது வசனத்தில் இந்த செய்தியை சொல்லுகிறான். وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன் நார் என்கிற இந்த துஆ பெரும்பாலும் மார்க்கத்தோடு ஓரளவேனும் தொடர்பிருக்கிற எல்லோருக்கும் மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு துஆவாகும். இந்த துஆ ஒரு அற்புதமான துஆவாகும். எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு மிக பெருமதியான துஆவாகும். எனவேதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக கேட்ட ஒரு துஆவாக இந்த துஆ காணப்படுகிறது. அவர்கள் அதிகமாக கேட்பார்கள், அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இவர்கள் அதிகமாக கேட்டதை வைத்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த துஆவை நபி அவர்களை பின்பற்றி அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக மாறினார்கள் என்பதை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்றார்கள். அவர் கடுமையான நோய்க்கு உள்ளாக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அவரை பார்ப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு சென்றார்கள். அவர் மிக சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். அவரிடம் கேட்டார்கள், ஏதாவது துஆ கேட்டீரா என்று. அவர் சொன்னார், ஆம் யா ரசூலல்லாஹ். எப்படி கேட்டீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டேன், யா அல்லாஹ், நீ மறுமையிலே எனக்கு தண்டனை தருவதாக இருந்தால் அந்த தண்டனையை இந்த உலகத்திலே தந்து முடித்து விடு என்று கேட்டேன் என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய அந்த தண்டனை இந்த உலகத்தில் உன்னால் சகித்து கொள்ள முடியாது, சுமந்து கொள்ள முடியாது. நீ அல்லாஹுடத்தில் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அதாபன் நார் என்று துஆ கேளு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு அற்புதமான துஆ என்கிற வகையில் இதை நாமும் அதிகமாக கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்கிற போது ருக்குனுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன் நார் என்கிற துஆவை ஓதி வந்தார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே உலமாக்கள் அந்த இரண்டுக்கும் இடையில் ருக்குனுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் இடைப்பட்ட அந்த டிஸ்டன்ஸிலே ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன் நார் என்று துஆ செய்வது சுன்னா என்று சொல்லுகிறார்கள். திரும்ப திரும்ப கேட்க முடியுமாக இருந்தால் கேட்டுக்கொள்வதும் சுன்னா என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இதற்கு குறிப்பிட்ட ஒரு இடம் கிடையாது. சுஜூதில் கேட்கலாம், அத்தஹியாத்தின் இறுதியில் கேட்கலாம், பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தில் கேட்கலாம், பிரயாணத்தில் கேட்கலாம், தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்கலாம். இப்படி பொதுவாக நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த ரப்பனா ஆத்தினா அல்லது அல்லாஹும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா என்று இந்த துஆவை கேட்டுக்கொள்வது மிகவும் சிறந்த ஒன்றாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த துஆவிலே யா அல்லாஹ் இந்த உலகத்தில் ஹசனாவைத்தா, மறுமையில் ஹசனாவைத்தா என்று கேட்கிறோம். இம்மையில் ஹசனா என்று சொன்னால் எது என்பதிலே இரண்டு கருத்துக்களை தப்சீராசிரியர்கள் முன்வைக்கிறார்கள். முதலாவது கருத்து, அதிகமான தப்சீராசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்து, இந்த உலக நன்மைகள், ஒரு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, பொருளாதாரம், நல்ல வீடு, நல்ல மனைவி, கல்வி, பயன் தரக்கூடிய கல்வி, பொருளாதாரம் என்று இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நலவுகளையும் ஹசனா என்கிற வார்த்தை குறிக்கும் என்று சொல்கிறார். இதுதான் அதிகமான தப்சீராசிரியருடைய கருத்தாகும். இன்னும் சில தப்சீராசிரியர்கள் சொல்கிறார்கள், இங்கே ஹசனா என்பதன் மூலம் நாடப்படுவது உலகத்தில் இபாதத் செய்வதற்கான தௌஃபீக், நல்லமல்கள் செய்வதற்கான தௌஃபீக்கை தான் ஹசனா என்பதன் மூலம் நாடப்படுகிறது என்று சொல்கிறார்கள். வல்லாஹு அலம், இரண்டையுமே அது உள்ளடக்கும். பிரதானமாக இந்த உலக நன்மைகளைத்தான், அதாவது ஆரோக்கியமான வாழ்வு, நல்ல ஹலாலான பொருளாதாரம், அமைதியான விசாலமான வீடு, அழகான சாலிஹான மனைவி, குழந்தைகள் என்று இந்த உலகத்தில் எவையெல்லாம் நலவாக இருக்கிறதோ அவைதான் இந்த ஹசனா என்பதன் மூலம் நாடப்படக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையில் ஹசனா என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அது எல்லோருக்கும் தெரியும், சுவர்க்கம். மறுமையில் ஹசனாவை தா என்றால் சுவர்க்கம். அதுபோல அரசாத்துல் கியாமா என்று சொல்வார்கள் மஹ்ஷரை. அந்த மஹ்ஷரில் ஏற்படக்கூடிய அந்த பயங்கர நிலையில் பாதுகாப்பை கேட்பது, அதுவும் ஹசனாவை ஹசனா என்கிற வார்த்தையின் மூலம் நாடப்படும் என்பதை தப்சீராசிரியர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இப்போ ஒரு மனிதன் இம்மையில் உள்ள ஹலாலான இன்பங்களை எல்லாம் அல்லாஹுடத்தில் கேட்கிறான். அதே போல மறுமையில் உள்ள சுவர்க்கத்தை அல்லாஹுடத்திலே கேட்கிறான். இதுதான் ஒரு பேலன்ஸ்ட் சமநிலையான தன்மையாகும் என்பதை நாம் புரிய வேண்டும். உலகத்தை வெறுத்து உலக இன்பங்களையெல்லாம் துறந்து மறுமையை அடைவது என்பது துறவரம் என்று சொல்லப்படும் ரஹ்பானியா. இது இஸ்லாத்தில் கிடையாது. அதனாலதான் அல்லாஹு தஆலா காரூனை பற்றி சொல்லுகிற நேரத்தில் காரூனிடத்தில் அஹ்லுல் இல்ம் என்று சொல்லக்கூடியவர்கள் சென்று சொன்னார்கள், வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆஹிரா வலா தன்ச நஸீபக மினத் துன்யா. உனக்கு அல்லாஹ் தந்தவற்றிலிருந்து மறுமை வீட்டுக்காக நீ தேடு, இந்த உலகத்தில் உன்னுடைய பங்கை நீ மறந்து விடாதே என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு போதித்து கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம்தான், இந்த உலகத்திலும் நாம் ஹலாலானவற்றை அனுபவிக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய முழு டார்கெட்டும் மறுமை வெற்றி. இப்போ உலக இன்பங்களை துறந்து நான் திருமணம் முடிக்க மாட்டேன், ஒழுங்கான வீட்டில் இருக்க மாட்டேன், குளிக்க மாட்டேன், நறுமணம் பூச மாட்டேன், நல்ல ட்ரெஸ்ஸுகள் அணிய மாட்டேன், நான் அல்லாஹ்வை நெருங்கப் போகிறேன் என்று துறவற வாழ்க்கை வாழ நினைப்பது இஸ்லாம் அல்ல. இஸ்லாத்தில் இங்குள்ளவற்றையும் அனுபவிக்க வேண்டும். அதனால தான் மூன்று நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து நபி அவர்களுடைய அமல்கள் பற்றி விசாரித்து விட்டு அவர்கள் எடுத்த முடிவு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் இவ்வளவு அமல்கள் செய்கிறார்கள் என்றால் நாம் செய்கிற அமல்கள் போதாது என்று முடிவெடுத்து ஒருவர் சொல்லுகிறார், நான் இதற்கு பிறகு பகல் வேளைகளில் சாப்பிடப் போவதில்லை, நோன்பிருக்கப் போகிறேன் என்கிறார். இன்னும் ஒருவர் சொல்கிறார், இரவு வேளைகளில் நான் தூங்கவில்லை தூங்கப் போவதில்லை, நான் விழித்திருந்து வணங்கப் போகிறேன் என்று சொல்கிறார். மூன்றாவது நபர் சொன்னார், நான் திருமணம் முடிக்காமல் அல்லாஹுவை வணங்கப் போகிறேன் என்றார். இந்த செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்ததும் அல்லாஹுடைய தூதர் மக்கள் எல்லோரையும் அழைத்து சொன்னார்கள், அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் எல்லோரையும் விட அல்லாஹுவை அதிகமாக அஞ்சி பயந்து வாழக்கூடியவன் நான் தான். நான் இரவிலே உறங்குகிறேன், தொழுகிறேன், பகலிலே சாப்பிடுகிறேன், நோன்பிருக்கிறேன், பெண்களை நான் திருமணம் செய்தும் இருக்கிறேன். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. எனவே யார் என்னுடைய வழிமுறையை, என்னுடைய சுன்னாவை புறக்கணித்து வாழ்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை சஹாபாக்களுக்கு முன்னால் எழுந்து நின்று பிரகடனப்படுத்தினார்கள். எனவே உலகத்தை துறந்து மறுமையை அடைதல் என்கிற துறவரம் இஸ்லாத்தில் கிடையாது. இதை இந்த குர்ஆன் வசனம் மிக தெளிவாக நமக்கு வலியுறுத்துகிறது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. யா அல்லாஹ், இம்மையிலும் நல்லதைத்தா, நலவுகளைத்தா, மறுமையிலும் நலவுகளைத்தா என்று கேட்பது. இதை நாம் தெளிவாக புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வக்கினா அதாபன்னார், மறுமையில் நலவைத்தா என்பதோடு நிறுத்தாமல் மறுமையிலே நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. உண்மையிலே நரக வேதனை என்பது உண்மையானதாகும். நரக வேதனை என்ற ஒன்று இருக்கிறது. அந்த நரக வேதனை சாதாரணமானதும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்தை பற்றி நீங்கள் சரியாக அறிவீர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சுவர்க்கத்தை கேட்க மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். நரக வேதனையின் அகோரத்தை, கொடுமையை, பாரதூரத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக இருந்தால், புரிந்து கொள்வீர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சுவர்க்கத்தை கேட்க மாட்டீர்கள், நீங்கள் நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பீர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நரக வேதனை மிக பயங்கரமானதாகும். எல்லோரும் அடிக்கடி நினைவூட்டுகிற ஒரு அம்சம்தான் நரகத்தில் மிக குறைந்த வேதனை. ஒருவருக்கு நரகத்தில் உள்ள ஒரு செருப்பு அணிவிக்கப்படும். அந்த செருப்பை அவர் அணிந்தால் அவருடைய தலையில் இருக்கிற மூளை கொதிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா. எனவேதான் முஃமின்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த உலகத்தில் ஹசனாவை கேட்கிற அதே நேரத்தில் மறுமையிலும் ஹசனாவை கேட்டுவிட்டு வகினா அதாபன் நார், நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்றும் பிரார்த்தித்திருக்கிறார்கள். இவ்வாறு பிரார்த்திக்கும் அந்த மக்களுக்கு அவர்கள் தேடக்கூடியவற்றில் இந்த உலகத்தில் அவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சம்பாதிக்கிறார்களோ அதில் அவர்களுக்கு நட்பேர் உண்டு என்று அல்லாஹு தஆலா வாக்களிக்கிறார். எனவே நம்முடைய விஷன் கிளியராக இருந்தால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய விஷன், நம்முடைய இலக்கு நமக்கு கிளியராக இருந்தால் நாம் செய்யக்கூடிய அமல்கள் எதனையும் அல்லாஹு தஆலா வீணாக்க மாட்டான். அதற்குரிய நன்மைகளை மறுமையிலே அல்லாஹு தஆலா தருவான். இறுதியாக அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு சரி உல் ஹிசாப், அல்லாஹ் விசாரணை செய்வதில் வேகமானவன் என்று சொல்கிறான். சரி என்றால் வேகம், ஹிசாப் என்றால் விசாரணை. இங்கே மறுமையில் அல்லாஹுடைய விசாரணை இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தஆலா விசாரிப்பதில் வேகமானவன். அல்லாஹு தஆலா விசாரிப்பதில் வேகமானவன். பொதுவாக அல்லாஹுடைய விஷயங்களை நாம் அல்லாஹோடு தொடர்புபட்டு வரக்கூடிய விஷயங்களை வருகிற அடிப்படையில் நம்பிக்கொண்டு போக வேண்டுமே தவிர அதற்குள் கற்பனைகளில் நாம் நுழைந்து விடக்கூடாது. அல்லாஹுக்கு கை இருக்கிறது என்றால் கற்பனைக்குள் போய்விடக்கூடாது. அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது என்றால் கற்பனைக்கு போய்விடக்கூடாது. இப்போ மறுமையிலே எத்தனை மக்கள் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் வந்து நிற்பார்கள்? நமக்கு எண்ணிக்கை சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக யாராலும் முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு உலகம் அழியும் வரைக்கும் இந்த உலகத்தில் வாழுகிற அத்தனை பேரும் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுவார்கள். அல்லாஹ் மட்டும்தான் விசாரிப்பான். அப்ப அல்லாஹ் விசாரிப்பான்னா ஒவ்வொருவராக விசாரித்தால் எவ்வளவு காலம் போகும் என்று நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. அல்லாஹ் சரி உல் ஹிசாப், அல்லாஹ் மிக வேகமாக விசாரித்து முடிப்பான். கேட்க வேண்டிய கேள்விகள் அனைத்தையும் அவனே கேட்பான். மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்பு, உங்கள் ஒவ்வொருவரோடும் உங்களுடைய ரப் பேசுவான். மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஃபலனஸ்அலன்ன ஃபலனஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் வலனஸ்அலன்னல் முர்சலீன். தூதர்கள் அனுப்பப்பட்ட மக்களும் விசாரிக்கப்படுவார்கள். அவர்களிடமும் நிச்சயமாக நாம் கேள்வி கேட்போம், தூதர்களிடமும் நிச்சயமாக நாம் கேள்வி கேட்போம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹு தஆலா ஒவ்வொருவரிடமும் கேள்வி கேட்பான், வேகமாக அவர்களை விசாரிப்பான். இதுதான் இந்த வல்லாஹு சரி உல் ஹிசாப் என்பதற்குரிய அர்த்தமாகும். சில தப்சிராசிரியர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹு சரி உல் ஹிசாப் என்றால் அல்லாஹுடைய அந்த விசாரணை நாள் வேகமானது, விரைவில் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் வல்லாஹு அலம், நாம் ஆரம்பத்தில் சொன்ன கருத்தே மிகவும் உறுதியானதும் வலுவானதுமாகும். வல்லாஹு தஆலா ஆலம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இருநூற்றி ஒன்று இருநூற்றி இரண்டு ஆகிய இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியான முறையில் புரிந்து அதை கொண்டு அமல் செய்வதற்கு நாம் எல்லோரும் தௌஃபீக் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக.
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக. அஷ்ஹது.